பல் மருத்துவமனையோட வளாகத்துல நடந்த அந்த சம்பவம் தான் பெனடெட்டோவுக்கு அவரோட சக்தி வெளிப்பட்ட முதல் சம்பவம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஆரம்பிச்சு அப்படியே நாள் போக போக பெனடெட்டோவால பொருட்கள் தீப்பிடிச்சு எரியக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இவர் ரொம்ப நேரத்துக்கு கூர்மையா எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அந்த பொருள் புகஞ்சு தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருக்கு. பெனடெட்டோவோட பார்வையில் எளிதா தீப்பிடிக்க முடியாத பொருள் கூட தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. இது மூலமா தனக்கு ஒரு அசாத்திய சக்தி இருக்குங்கிறது பெனடெட்டோவுக்கும் அவரோட பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் உறவினர்களுக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் தெரிய வந்த ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு சூப்பர் பவர் இருக்கு, நான் ஒரு super hero அப்படின்னு சொல்லி பெனடெட்டோ ரொம்ப சந்தோஷப்பட்டார். பார்வையாலே நெருப்பு பத்த வைக்கக்கூடிய அந்த சக்தியை அவர் சுயநினைவோட பல முறை வெளிப்படுத்தி அவர் நினைக்கிறப்பெல்லாம் பொருட்களை தீப்பத்தி எரிய வச்சு அதுல வெற்றி அடைஞ்சார். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, பெனடெட்டோ அவரோட அங்கிளோட கையில பிளாஸ்டிக்கால தயாரிக்கப்பட்ட ஒரு சின்ன பொருளை பிடிக்க சொல்லி அந்த பொருளை பார்வையாலே தீப்பத்தி எரிய வச்சு காமிச்சார். ஆனா இப்படி சுயநினைவோடு இருக்கும்போது மட்டுமில்ல, பெனடெட்டோ அவரோட சுயநினைவு இல்லாமையும் பல பொருட்களை தீப்பிடிச்சு எரிய வச்சார். உதாரணத்துக்கு பேப்பர்ஸ், புக்ஸ், இன்னும் சில பொருட்கள், ஏன் சில சமயங்கள்ல பர்னிச்சர் பொருட்களை தீப்பிடிச்சு எரிஞ்சதா சொல்றாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்த போது பெனடெட்டோவோட கூட இருந்த சில நபர்கள் இந்த தீப்பிடிக்கிற சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி பெனடெட்டோவோட கைகள் க்ளோ ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க.